வணக்கம், இது Aransei, நான் deva baskar. மாதத்திற்கு இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய், அதாவது இருபத்தி ஆறாயிரம் ரூபாயில இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் ஒரு instagram influencer சம்பாதிக்கிறாங்க. அவங்க எப்படி சம்பாதிக்கிறாங்க, அப்படி சம்பாதிக்கிறது சரியா? அண்ட் அதுல ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் மூலமாக அவங்க சம்பாதிக்கிறாங்க இன்ஸ்டாகிராம்ல. இந்த சப்ஸ்கிரைப் பண்ண மனிதர்கள் எப்படிப்பட்ட நபர்கள் அப்படின்னு பயங்கரமான ஒரு டிபேட் வந்து சமூக வலைதளங்கள்ல நடந்துட்டு இருந்துச்சு. பலரும் அதற்கு எதிராகவும் அதற்கு ஆதரவாக சில பேரும் பேசுவதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. இந்த விவகாரத்துல நம்மளுடைய பார்வை என்ன அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ நம்மளுடைய நோக்கம் வந்து அந்த இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சரை பத்தியோ இல்ல அவங்களோட பேரை பயன்படுத்துறது இல்ல அவங்களுக்கு அடைமொழிலாம் ஒன்று இருக்கு அதெல்லாம் பயன்படுத்துறதுலாம் நம்மளுடைய நோக்கம் கிடையாது. இதுல ஒரு முக்கியமான ஒரு இஷ்யூ ஒன்று இருக்கு. அந்த இஷ்யூவை பேசணும் அப்படின்னா அந்த வீடியோவினுடைய நோக்கம். ஆல்மோஸ்ட் பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தமிழில் பார்த்து வர்ற பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அவங்க யார் அப்படின்றது. நிறைய அக்காக்கள் வந்து இன்ஸ்டாகிராம்ல வந்து அப்பப்போ ட்ரெண்ட் ஆவாங்க. ஜிம் அக்கா, டெய்லர் அக்கா, டிவோஷனல் அக்கா, இப்படிலாம் நிறைய அக்கா வருவாங்க. அப்படி இவங்களும் ரீசெண்டாக ட்ரெண்டான ஒரு இன்ஃப்ளூயன்சர், ஒரு இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டின்னு சொல்லலாம். அவங்க வந்து ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் மாடல் வந்து வச்சிருக்காங்க இன்ஸ்டாகிராம்ல. அவங்க வந்து மாடலிங்லாம் பண்றாங்க, பிக்சர்ஸ்லாம் நிறைய லைக்ஸ்லாம் வரும், நிறைய ஃபாலோவர்ஸ் வந்து அவங்களுக்கு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு லட்சம் ஃபாலோவர்ஸ் வந்து அவங்க இன்ஸ்டாகிராம்ல இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் பிளானை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்படின்னா எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட்ஸை வந்து அதுல போடுவாங்க. அதுதான் அந்த சப்ஸ்கிரிப்ஷன் பிளான். இது ஜென்ரலா இருக்கக்கூடிய ஒண்ணுதான். இப்போ நம்மளே கூட Aranseiல ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கு, அதுல சில எக்ஸ்க்ளூசிவ் வீடியோஸ்லாம் அதுல இருக்கும். அண்ட் எல்லா பேஜஸும் சேனல்ஸும் அதை வச்சிருப்பாங்க. அப்படி அந்த நபரும் ஒரு பேஜை வந்து வச்சிருக்காங்க. ஒரு எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட்ஸ் வந்து கொடுப்பதற்கான அந்த ஸ்பேஸ் அவங்க வந்து ஓபன் பண்ணியிருக்காங்க. அதுலதான் ஆறாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து சேர்ந்திருக்காங்க. அந்த சப்ஸ்கிரிப்ஷன் பிளானுடைய எவ்வளவு ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னா அது நானூறு ரூபாய் கொடுக்கணும். அதை கால்குலேட் பண்ணும்போது இருபத்தாறு லட்சம் ரூபாய் வருது அப்படின்றதுதான் இப்போ வந்து இஷ்யூ ஆகியிருக்கு. அவங்க வந்து ஒரு ஹாட்டான பிக்சர்ஸ்லாம் போடுறாங்க, டூ பீஸ்ல வந்து போடுறாங்க, நியூரிட்டியை வந்து ப்ரொமோட் பண்றாங்க, அந்த கண்டென்ட்ஸ் எல்லாம் போடுறாங்க. அதை வேலை வெட்டி இல்லாம நம்ம ஆளுங்கெல்லாம் உட்காந்து பார்த்துட்டு இருக்கானுங்க, காசை கொடுத்துட்டு மாசம் நானூறு ரூபாய் காசு கொடுத்துட்டு அதை உட்காந்து பார்த்துட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பேஷிங், அவங்கள வந்து சட்சியம் பண்றது, அவங்கள திட்டுறது, அதெல்லாம் சமூக வலைதளங்கள்ல நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக நிறைய இன்ஃபுளுசர்ஸை கூட பேசியிருக்காங்க. இப்போ ஜிம் இன்ஃபுளுசர்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் வந்து நான் ப்ரோட்டீன் பவுடர் வாங்கடா அப்படின்னா ப்ரோட்டீன் பவுடர் வாங்க காசு இல்லைன்னு சொல்றான், கிரியேட்டின் சாப்பிட்றானா அதுக்கு காசு இல்லைன்றான், சிக்கன் சாப்பிட்றானா அதுக்கு காசு இல்லைன்றான். ஆனா இதுக்கெல்லாம் போய் காசு கொடுக்குறீங்களா, யாரா நீங்க அப்படின்லாம் பலரும் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. இதுதான் வந்து ஒரு முக்கியமான இஷ்யூவாக மாறி இருக்கு. ஈஸியா இருபத்தாறு லட்சம் ரூபாய் சம்பாதிச்சிட்டாங்க, எப்படி இதை சம்பாதிக்கலாம், சரியா தப்பா அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் நடந்துட்டு இருக்கு. முதல்ல இது வந்து ஒரு புது மாடலா யாருமே செய்யாத ஒன்றான்னு கேட்டீங்கன்னா கிடையாது, பலரும் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒண்ணுதான். ஃபார் எக்ஸாம்பிள் கிரண் இருக்காங்க, நம்மளுடைய இந்த வின்னர் படத்தில் நடிச்ச ஹீரோயின் கிரண். இப்போ அவங்க வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் வச்சிருக்காங்க, அதுல தனியா இப்படி ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் பிளான் இருக்கு. அவங்களும் அவங்களுடைய கண்டென்ட்ஸ் எல்லாம் போடுவாங்க, காசு கொடுக்குறவங்க காசு கொடுத்து பாத்துக்கலான்றதுதான் அந்த பிளானுடைய நோக்கம். இவங்க இப்ப தமிழ்நாட்டுல ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு செலிபிரிட்டி, ஒரு இன்ஸ்டா இன்ஃபுளுன்ஸா இருக்கும்பொழுது இது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறிடுச்சு. அவங்க அவங்க தரப்புல ஒரு ரிப்ளை பதிலையும் கொடுத்துட்டாங்க. இது என்னுடைய வாழ்க்கை, நான் வந்து போடுறேன், என்னை வச்சு யூடியூபர்ஸ் தான் பேசி பிரபலமாக்குறாங்க, இப்போ அவங்களே திரும்ப வந்து என்னை வந்து அபியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, என்னுடைய லைஃப்ல நீங்க தலையிடாதீங்க அப்படின்ற வகையில அவங்க பேசிட்டு கடந்து போயிட்டாங்க. அண்ட் நியூடிட்டிலாம் நான் போடுறது கிடையாது, நான் வந்து நார்மலான பிக்சர்ஸ் தான் போடுறேன். பிடிஎஸ் என்னோட ஷூட்டோட பிடிஎஸ் போடுறேன். It is not always about ஒரு ஹாட்டான கண்டென்ட் போடுறது அப்படி கிடையாது, நிறைய விஷயங்களை போடுறேன், அதுல இதுவும் ஒன்று, அவ்வளவுதான். மற்றபடி நியூடிட்டிலாம் போட்டா இன்ஸ்டாகிராமே வந்து அதை பேன் பண்ணிடும், இன்ஸ்டால அதுக்கான ஆப்ஷன் இல்லை அப்படின்றதெல்லாம் அவங்க தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதுல ரெண்டு தரப்பான எதிர்ப்புகள் வந்து கிளம்பி இருக்கு. ஒன்னு என்ன அப்படின்னா, கலாச்சார ரீதியாக அவர்களை வந்து அவமானப்படுத்துவது, அசிங்கப்படுத்துவது, அவங்களை அபியூஸ் பண்ணுவது, அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அவர்களுக்கு ஆதரவான சில குரலும் வந்திருக்கு. ஹர் பாடி ஹர் ரைட்ஸ், நீ வந்து சும்மாவே போய் ஸ்க்ரால் பண்ணி வேடிக்கை தான் பார்க்க போற, அவங்களுடைய ப்ரொஃபைல காசு கொடுத்துட்டு பாரு, வேணாம்னா பார்க்காம போ அப்படின்னு ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. அப்படின்னு இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ல விவாதங்கள் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு, அதை தான் நம்ம இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ண போறோம். அண்ட் இதுல மாற்று கருத்து இருக்கிற நபர்கள் வந்து நீங்க பதில்களை வந்து கமெண்ட்ல வந்து போடலாம். ஃபர்ஸ்ட் விஷயம், கலாச்சார ரீதியாக இதை எதிர்ப்பது. இவங்க எப்படி இப்படி ட்ரெஸ் போடலாம், இதை இப்படி பண்ணாங்க அப்படின்னா நாளைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் இதை ஆரம்பிக்க மாட்டாங்களா, இது வந்து கிட்டத்தட்ட ப்ராஸ்டிடியூஷனுக்கு வந்து சமமானது, உடம்பை வந்து காமிக்கிறாங்க, உடம்பை விற்கிறாங்க, இப்படிலாம் ஒரு காசு சம்பாதிக்கணுமான மிக மோசமாக அந்த பெண்ணை வந்து இழிவுபடுத்துறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க. அண்ட் பயங்கரமா இதை வந்து ஒரு அபியூஸ் பண்ணி ஸ்லட்ஷேம் பண்றாங்க. இதை வந்து நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியுமான்னு கேட்டீங்கன்னா எந்த காலத்திலையும் இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. கலாச்சாரத்தை துணைக்கு அழைத்து கொண்டு வந்து ஒரு மாரல் போலீஸ் பண்ணக்கூடிய ஒரு நபரை வந்து நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. சமீபத்துல paari saalan கூட ஒரு வீடியோ எல்லாம் போட்டிருந்தாரு. அவங்க அந்த பெண்ணுடைய பேர்லாம் சொல்லல, பட் இது எவ்வளவு மோசமானது, ப்ராஸ்டிடியூஷனுக்கு இது எவ்வளவு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒன்று அப்படின்றதெல்லாம் அவங்க பேசியிருந்தாங்க. இதெல்லாம் நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியாது. காரணம், கலாச்சாரம் அப்படின்றது தொடர்ச்சியாக மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒன்றுதான். இங்க வந்து இதுதான் கலாச்சாரம், இது நிரந்தரமாக இருக்கும்னு ஒரு கலாச்சாரம்லாம் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நம்ம வந்து இப்படி முடி வெட்டியிருக்கோம், இது வந்து நம்மளுடைய கலாச்சாரம்லாம் கிடையாது. மனிதர்கள் வந்து நிறைய முடி வச்சிருப்பாங்க. நிறைய நீங்க பல லிட்ரேச்சர்லாம் படிக்கும்போது தெரியும், ஒருத்தன் கிராப் வெட்டிட்டு வர்றது அப்படின்றதே ஒரு கலாச்சார மாற்றம் தான். முன்னாடி புதுசா இருக்கு இதெல்லாம் பாக்குறதுக்கு அப்படின்றதெல்லாம் பேசுற அந்த விஷயங்கள்லாம் வந்து லிட்ரேச்சர் எல்லாம் இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ல இருந்து, இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய மொழியில இருந்து எல்லாமே நிறைய மாறிட்டே இருக்கு. இது எல்லாமே கலாச்சாரத்தினுடைய ஒரு பார்ட் அண்ட் பார்சல் தான். இப்போ கலாச்சார ரீதியாக பெண் வந்து இப்படி இருக்கணும், பெண்ணை வந்து நாங்க தெய்வமா மதிக்கிறோம், பெண்ணை வந்து நாங்க தாயா பாக்குறோம், பெண் இப்படிதான் இருக்கணும், இங்கதான் போகணும் அப்படின்னு சொல்றது எல்லாமே பெண்களை வந்து அடிமைப்படுத்துவதற்கு, அவங்கள ஒரு கட்டுக்குள்ள வச்சிருக்கிறதுக்கு அவங்க உருட்டுற உருட்டு தான் இந்த கலாச்சாரம்ன்ற பேசிஸ். இந்த கலாச்சாரம்ன்ற பேர்ல பேசக்கூடிய நபர்கள் கலாச்சாரத்தை காப்பாத்த போறேன்னு சொல்றவங்களா ரொம்ப ரொம்ப டேஞ்சரானவர்கள். ஜாதி ரீதியாக ஒருத்தவங்களை இழிவுபடுத்துறது, பெண்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து அவங்கள தீட்டுன்னு சொல்லி ஓரத்துல உட்கார வைக்கிறது, நீ சாமி ரூம்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்றது, கிச்சனுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்றது, அதுக்கு வந்து இவங்களே உருட்டி ஒரு ரீசன்லாம் சொல்லிப்பாங்க. அது வந்து அப்படி சொல்லியிருப்பாங்க, முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள் கிடையாது, அவங்க சொல்றதுல ஒரு காரண காரியம் இருக்கும்லாம் உருட்டுவாங்க. அது அப்சல்யூட்டா நான்சென்ஸ் தான். அப்சல்யூட்டா அது பெண்களை சிறுமைப்படுத்துவதற்கு, பெண்களை இரண்டாம் தர குடிமக்களாக நடத்துவதற்கு, பெண்களை வந்து ஒரு மனுஷாவே பார்க்காம தான் இந்த அடக்குமுறைகள் எல்லாத்தையும் அந்த பெண் மீது வந்து செலுத்தியிருப்பாங்க.
உடை விவகாரத்திலையும் அப்படிதான். கடந்த காலத்துல இரண்டு மூன்று பொண்டாட்டி வச்சுக்கிறது, இதெல்லாமே ரொம்ப சர்வசாதாரணமான கலாச்சாரத்தோட ப்ராசஸ் தான். புருஷன் செத்து போனா போய் தீயில விழுந்து சாவன்னு சொல்றது கலாச்சாரத்தினுடைய ப்ராசஸ் தான். பெண்களை வந்து என்ன வேணா அபியூஸ் பண்ணலாம், அடிக்கலாம், வரதட்சணை கேட்டு தூக்கி போட்டு மிதிக்கலாம். இது எல்லாமே பெண்களை கலாச்சார ரீதியாக ரொம்ப கேவலமா பாக்குறது. அதனுடைய ஒரு நீட்சியாக தான் நம்ம எல்லாத்தையுமே பார்க்க முடியும். இன்னைக்கான எக்ஸாம்பிள்ஸ் என்ன அப்படின்னா, பெண்ணை வந்து ஸ்டாக் பண்றது இருக்குல்ல, இன்னைக்கு வந்து ஒரு பெண்ணை வந்து ஈஸியா போய் அபியூஸ் பண்றாங்களா, அது எவ்வளவு பெரிய நபரானா இருக்கலாம். அவங்க வந்து போற போக்கில் அபியூஸ் பண்றது, திட்டுறது, இன்னைக்கு ஸ்டாக் பண்றது, அவங்கள வந்து ஒரு உடமையா பாக்குறது, நீ என்னோட ப்ராடக்ட், நீ நான் நீ வந்து எனக்கான நபர், நீ வந்து எனக்கு கிடைக்கலன்னா நான் யாருக்குமே கிடைக்க விட மாட்டேன். இதெல்லாம் எங்க இருந்து வருது அப்படின்னா, பெண் வந்து உனக்கு கீழே இருக்கக்கூடிய நபர், பெண் வந்து உனக்கு அடிமையான நபர், பெண் வந்து ஒரு சுதந்திரமாக சிந்திக்க கூடாது, பெண் சுதந்திரமாக செயல்படக்கூடாது, பெண் வந்து உனக்கு கீழான ஒரு நபர் தான். இந்த எண்ணத்துல இருந்து தான் இது எல்லாத்தையுமே நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். கல்ச்சுரலா நமக்கு அது வந்து மைண்ட் செட்ல வந்து பூத்தி இருக்கு. இப்போதான் ரொம்ப ரீசெண்ட் பாஸ்ட்ல தான் இந்த மாற்றங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு பெண்களுக்கான வாய்ப்புகள் எல்லா இடத்துலயும் கிடைக்கப்படுது. அவங்களும் இப்பதான் உள்ள வந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கான இடம்லாம் கிடைச்சிட்டு இருக்கு. அப்போ கலாச்சார ரீதியாக நீ இதை பண்ணக்கூடாது, கலாச்சார ரீதியா நீ எப்படி இப்படி பண்ணலாம், நீ வந்து ஒரு ஸ்லட்டுன்னு சொல்றது, இது வந்து ப்ராஸ்டிடியூஷன் ஒப்பிட்டு பேசுறதெல்லாம் அபத்தமானது, ரொம்ப கேவலமானது. அண்ட் இதை நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அண்ட் கல்ச்சுரலா நம்ம பேசுறோம் அப்படின்னா, கல்ச்சுரலா இன்னைக்கு அதனுடைய ரிஃப்ளெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் நம்ம கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம். ஆசிட் அடிக்கிறதுல இருந்து, ஹராஸ்மெண்ட்ஸ்ல இருந்து, பெண்களை அடிக்கிறதுல இருந்து, அபியூஸ் பண்றதுல இருந்து, இது எல்லாமே அதனுடைய பார்ட்டா தான் நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த ஒப்பீனியனை கண்டிப்பாக நம்ம ரிஜெக்ட் பண்ணி தான் ஆகணும். இதை வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ரெண்டாவதாக இன்னொரு முக்கியமான ஒப்பீனியன் இருக்கு. அது அவங்களுக்கு ஆதரவாக சிலர் பேசுறாங்க. அவங்க பேசும்பொழுது அவங்களுடைய உடம்பு, அவங்க வந்து அவங்க என்னமோ பண்றாங்க, அதை பத்திலாம் நீங்க கேட்கவே கூடாது, நீங்க வந்து கமெண்ட் பண்ணவே கூடாது அப்படின்றதை சொல்றாங்க. இதை வந்து நம்ம கண்டிப்பா இதை நம்ம பேசலாம், இதை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஏன் அப்படின்னா, முதல்ல பெண்கள் வந்து அவங்களுடைய உடல், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த உடலை வச்சுக்கணும்னு நினைக்கிறதுல எந்த தப்புமே கிடையாது. அவங்களுக்கு பிடிச்ச உடையை அவங்க போட்டுக்கலாம். அந்த உடையை வந்து டிஸ்டர்ப் பண்ணதுன்னு சொல்றதுக்கு எவனுக்குமே வந்து உரிமை கிடையாது, யாருக்குமே எந்த ரைட்ஸும் கிடையாது. அவங்களை என்ன பிடிச்சிருக்கோ அவங்க போட்டுக்கலாம், அவங்களுக்கான லைஃபா அவங்க வாழலாம். குறிப்பாக அவங்களுடைய பாடிலி ரைட்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எல்லா ரைட்ஸுமே அவங்க வந்து கண்டிப்பாக அதை இந்த சமூகம் வந்து அதை அங்கீகரிக்கணும் தான் நம்மளுடைய பார்வையாக இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ அவங்க வந்து ஒரு எத்தனை குழந்தை பெற்றுக்கணும், அல்லது குழந்தை பெற்றுக்கணுமா வேணாமா, இப்போ அவங்களுக்கு செக்ஸ் வச்சுக்கணுமா, அவங்க கன்சென்சுவலா அவங்க யார் கூட செக்ஸ் வச்சுக்கலாம், இது எல்லாமே அவங்க சம்மந்தப்பட்ட விஷயம் தான். அதில் பத்தி யாருக்கும் எந்த கருத்து சொல்றதுக்கும் எந்த உரிமையுமே கிடையாது. அவங்க அவங்களுடைய வாழ்க்கை வாழ தான் பிறந்திருக்காங்க. அவங்க வந்து ஒரு தாயாக, ஒரு மனைவியாக, ஒரு அண்ணியாக, ஒரு தங்கையாக இருந்து இந்த ஆண்களுக்கு வந்து சேவை பண்ணுவதற்கு பெண்கள் வந்து பிறக்கல. அவங்க அவங்க லைஃப் வாழ வந்திருக்காங்க, அவங்க அதை வாழட்டும், அவ்வளவுதான். அதை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அவங்க ஏதோ பண்ணிட்டு போறாங்க அப்படின்றதான் நம்மளுடைய பார்வை. பட் இது சமூகத்துக்கு பிரச்சனையான ஒன்றா இப்படியான ஒரு வீடியோ போடுறாங்க, இந்த சப்ஸ்கிரிப்ஷன் பிளான்லாம் கொண்டு வராங்க, ஈஸியா பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழியை உருவாக்குறாங்க. ஒரு மாசத்துக்கு இருபத்தாறு லட்சம் அப்படின்றதெல்லாம் நம்ம கற்பனைக்கே எட்டாத ஒரு பணம். ஒரு வேலைக்கு நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா அதிகபட்சம் பதினஞ்சாயிரமா கொடுப்பாங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு போனீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துல இருபத்தாயிரம் கொடுப்பாங்க. ஐடி துறை தவிர்த்து பெரும்பாலான இடங்கள்ல இருபத்தி ஆறாயிரம் சம்பளம் மாதத்திற்கு அப்படின்னாலே அது பெரிய விஷயம். பட் இருபத்தாறு லட்சம் அப்படின்றது எங்கேயோ இருக்கே, இது வந்து சமூகத்தை இன்ஃபுளுன்ஸ் பண்ணாதா, பேடா இன்ஃபுளுன்ஸ் பண்ணாதான்ற கேள்விலாம் பலருக்கு கேளும். இந்த இடத்துல இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ற ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்து நம்ம பேசணும். இன்னைக்கு எப்படி பாடிலி ரைட்ஸ் வந்து நம்ம பேசுறோமோ, கலாச்சார கொடுமை எப்படி எதிர்க்கிறோமோ, அந்த கலாச்சாரத்தினுடைய பிரதிபலிப்பா தான் இங்க இன்னைக்கு கூட பெண்ணினுடைய உடலை கமாடிட்டியா மாத்தினதை நம்ம பாக்குறோம். அவங்க எப்படி இந்த வீடியோலாம் ஷேர் பண்றாங்க, இந்த போஸ்ட்லாம் பண்றாங்க அப்படின்னா, அவங்க அவங்களுடைய பாடி நான் வந்து காமிக்கிறேன், அதுக்கு வந்து பணம் தராங்க, இது அவ்வளவுதான், அதோட முடிஞ்சு போச்சு. பட் பெண்ணினுடைய உடல் அப்படின்றது கமாடிட்டியா, அவங்களுடைய உடல் வந்து ஒரு வியாபார பண்டமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அவங்க உடல் மட்டும் கிடையாது, யாரோட உடலுமே இங்க வியாபார பண்டம்லாம் கிடையாது. அப்படி நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. மார்க்கெட் வந்து நமக்கு திணிச்சிருக்கக்கூடிய ஒன்றுதான் அது. இவங்க உங்களுடைய உடலை வந்து நீங்க வியாபார பண்டமா மாத்தணும் அப்படின்றது இன்னைக்கு கடந்த காலங்கள்ல இருந்து பெண்களினுடைய உடலை வியாபார பண்டமாக மாற்றியதும் ஆண்கள் உலகம் தான். My body my rights சொல்லக்கூடியவர்கள் இதை சிந்திக்கணும்ன்றது நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்க. நான் பேசும்போது ஏதாவது தவறாக இருந்தாலும் அவங்க சொன்னாலும் நான் கரெக்ட் பண்ணிப்பேன். ஸோ இது என்னுடைய ஒப்பீனியன் தான். முழுக்க முழுக்க மார்க்கெட் தான் தீர்மானம் செய்யுது பெண்ணினுடைய உடலை வந்து நம்ம வியாபார பண்டமா மாத்தலாம், சில்க் ஸ்மிதா வந்து நம்ம பார்க்கலாம், இந்த மாதிரி ஒரு சன்னி லியோன் வந்தாங்கன்னா அவங்கள பார்க்கலாம் அப்படின்னு மா அப்படி ஒரு ப்ராடக்டா மாத்தினது யார் அப்படின்னா வியாபார உலகம் தான், மார்க்கெட் தான். அந்த மார்க்கெட்டுக்கே இவங்க ஈல்ட் ஆயிருக்காங்களோ அப்படின்ற சந்தேகம் தான் நமக்கு எழுது. குறிப்பாக அந்த பெண் பண்றது எல்லாமே மார்க்கெட் இன்ஃபுளுன்ஸ் பண்ணி உன்னுடைய உடலை வந்து வியாபார பண்டமாக மாத்தி நீ சம்பாதிக்கலாம்னு சொல்லியிருக்கு. அதை செய்வதை நம்மளால கண்டிப்பாக அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன் அப்படின்னா உடல் வந்து வியாபார பண்டம் கிடையாது இந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ். அண்ட் இதை வந்து நம்ம கலாச்சாரத்தோட நீட்சியாகவும் பார்க்கலாம். அப்படிதான் ஆல்ரெடி உலகம் பார்த்துட்டு இருக்கு. பெண்ணினுடைய உடலை வந்து அவங்க ஒரு ஹியூமன் பீயிங்னு பார்க்காம, அவங்க ஒரு மனிதர்னு பார்க்காம, அது ஒரு உடல், அதை வந்து நான் என்ன வேணா பண்ணிடலாம், நான் எப்படி வேணா அதை அபியூஸ் பண்ணலாம், அந்த உடல் வந்து நான் சொல்றதை கேட்கலன்னா நான் வந்து அடிக்கலாம், நான் வந்து ஹராஸ் பண்ணலான்றதுதான் ஆல்ரெடி இருக்கு. இன்னைக்கு வந்து வெஸ்டர்ன் வேர்ல்ட்ல பரவாயில்ல, இன்னைக்கு அவங்கெல்லாம் பயங்கரமா முன்னேறி வந்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய நாட்டுல கலாச்சார ரீதியாவே நம்மளுடைய பார்வை வந்து ஆல்ரெடி பெண்கள் வந்து கீழே தான் பார்க்கணும், பெண்கள் வந்து ஆண்களுக்கு சமமான நபர்கள் கிடையாது, அவங்க வந்து இண்டிவிஜுவல் ஹியூமன் பீயிங் கிடையாது, அவங்களும் யாருக்கோ கட்டுப்பட்டவங்க, ஒரு மனைவியாகவோ ஒரு தாயாகவோ இல்லை ஏதோ ஒன்னாக அவங்க யாருக்கோ கட்டுப்பட்டு தான் இருக்கணுன்றதான் ஆல்ரெடி நம்மளுடைய எண்ணமாக இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல அதை இன்னும் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ட்ரிகர் பண்ணும் அப்படின்றதான் நம்மளுடைய பார்வையாக இருக்கு. நம்ம ஊர்ல வந்து அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கிறது கிடையவே கிடையாது. ஸோ பெண்ணினுடைய உடலை வந்து வியாபார பண்டமாக மாத்துவது, அது வியாபார பண்டமான்னு கேட்டா கிடையவே கிடையாது. அந்த உடலை வச்சு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும். அண்ட் அந்த வியாபார பண்டம் ரொம்ப நாளும் இருக்காது. நம்மளுடைய உடல் வந்து மாறும், வயசாகும், முடியெல்லாம் கொட்டி போகும், கிரே ஹேர்ஸ் வரும், அண்ட் சுருக்கம் வரும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரும். காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரி அதை ஃபைட் பண்ணாலுமே கூட இது எல்லாமே நேச்சுரல் ப்ராசஸ்ல ஒண்ணு. நம்மளுடைய உடலை வியாபார பண்டமாக மாற்றுவதை அது யார் பண்ணாலுமே சரி, அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, அது வந்து இந்த லாங் ரன் ஹெல்ப் பண்ணாது. அண்ட் அது நிஜமாகவே சமூகத்திற்கு அல்லது அந்த தனிப்பட்ட நபருக்குமே ஆபத்தா தான் போய் முடியும். என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த உடலை வைத்து நம்ம என்ன பண்ணலாம், அதுதான் இங்க மேட்டர். நம்மளுடைய பாடியை வச்சு நம்ம என்ன ப்ராடக்ட்டை கொடுக்குறோம், நம்ம என்ன ரிசல்ட்டை கொண்டு வரோம், இந்த உடம்ப வச்சு நம்ம டான்ஸ் ஆடலாம், பாட்டு பாடலாம், ஒரு வேலைக்கு போய் சம்பாதிக்கலாம், இதெல்லாம் வந்து லாங் ரன்ல நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். பட் உடலை வந்து ஒரு கமாடிட்டியா மாத்துறோம் அப்படின்னா நிச்சயமாக அது லாங் ரன் நமக்கு ஹெல்ப்பும் கொடுக்காது. அண்ட் இந்த மாதிரியான சமூகத்துல, இந்தியா மாதிரியான சமூகத்துல இது மிகவும் ஆபத்தான ஒண்ணு. சாதாரணமா பாக்குற அவங்களே வந்து ரொம்ப ஆபாசமாக பார்க்கக்கூடிய எண்ணம் தான் இங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான ஆண்களுக்கெல்லாம் இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல இப்பெல்லாம் பண்ணும்பொழுது இன்னும் அவங்களுடைய உடல் மீது நம்ம ரைட்ஸ் எடுத்துக்கலாம், நீ வந்து எக்ஸ்போஸ் பண்றல நான் பண்ணுவேன் அப்படின்ற அந்த மைண்ட் செட் இங்க ஆல்ரெடி இருக்கு. அது சரி நான் சொல்லல, அது ஆல்ரெடி இருக்குன்ற பட்சத்துல இதை வந்து நம்ம கருத்துல கொள்ளணும் அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வையாக இருக்கு. வெறும் உடலை எக்ஸ்போஸ் பண்ணி நம்மளால சம்பாதிக்க முடியாது. அது மாடலிங் இண்டஸ்ட்ரியில இருந்து இது ஒரு மிகப்பெரிய விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ கன்க்ளூஷன் வந்து அதுதான், பாடியே நம்ம வந்து கமாடிட்டியா பார்க்க முடியாது, அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கும் பட்சத்துல நீங்க சொல்லுங்க, நம்ம பேசலாம். அண்ட் இறுதியாக மாடர்னிட்டி அப்படின்னா என்ன? ஒரு மாடர்னா இருக்கிறது அப்படின்னா மாடர்னா ட்ரெஸ் பண்றது, நம்ம வந்து நல்லா ஷர்ட் போட்டுக்கிறது, ஃபேன்சியான பேகி பேண்ட்ஸ் போட்டுக்கிறது, இதெல்லாம் தான் மாடர்னிட்டி அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. பெரியார் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் தான் நான் கோட் பண்ண விரும்புறேன். தாட்ஸ் வந்து எப்படி இருக்கு, நீ வந்து மாடர்னிட்டியா எதுல இருக்கீங்க, மாடர்னா உங்க சிந்தனையில இருக்கா? நீ வந்து பெண்கள் ஒடுக்கப்படுறத வந்து பாக்குறீங்க அப்படின்னா அதை வந்து சரின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க மாடர்ன்லாம் கிடையாது. இன்னைக்கு உங்க அம்மா வீட்டுல உளுந்து உளுந்து வேலை செய்யறாங்க, இல்ல உங்க ஒய்ஃப் வந்து உங்களுக்கு பயங்கரமா வேலை செய்யறாங்க, ஆனா நீங்க ட்ரெஸ்லாம் வந்து மாடர்னா போட்டிருக்கீங்க, ஒரு பெரிய பாஷான அப்பார்ட்மெண்ட்ல இருக்கீங்க, ஃபேன்சியான கார்ல போறீங்க, பயங்கரமான வாட்ச்லாம் கட்டியிருக்கீங்க அப்படின்னா நீங்க மாடர்னான நபர்லாம் கிடையாது. மாடர்னிட்டி அப்படின்றது சிந்தனையில இருக்கணும். நீங்க வந்து எப்படி முற்போக்கா இருக்கீங்க, எந்த அளவுக்கு சமூகத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க, சக மனிதரை எப்படி நீங்க மதிக்கிறீங்க, இது எல்லாத்துலயும் தான் மாடர்ன் அப்படின்ற அந்த விஷயம் வந்து ஒளிஞ்சிருக்கு. ஜஸ்ட் நான் வந்து ஒரு ஃபேன்சியா ட்ரெஸ் போட்டிருக்கேன், நான் வந்து ஃபேன்சியா இருக்கேன், பயங்கரமா இருக்கேன், மாடர்னா வர எந்த ப்ராடக்ட்ஸையும் நான் யூஸ் பண்றேன் அப்படின்றதுனால ஒருத்தர் மாடல் ஆயிடுவார் அப்படின்னு நம்புனீங்கன்னா நீங்க நிச்சயமா முட்டாள் தான். மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்தால் கமெண்ட்ல போடுங்க. அண்ட் இந்த சம்பந்தமாக ஏதாவது பெண்கள் வந்து உரையாடணும், ஒரு இன்டர்வியூ பண்ணலாம் அப்படின்னா அதற்கும் நம்ம ஓப்பனாக தான் இருக்கும். உங்களுடைய ரெக்வஸ்ட்டை சொல்லுங்க, நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.